ஒரு ஊர்ல படிக்காத அந்தணருக இருந்தாங்க. அவங்க தங்களோட வயித்தை எப்படி வளர்க்கறதுன்னு யோசிச்சாங்க. ஓவர் டைம் போட்டு யோசிச்சு புரளி ஒன்ன அந்த ஊர்ல கிளப்பி விட்டாங்க. தினம் 10 அந்தணருக்கு சோறு போட்டா புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கமும் கிடைக்கும், இது உறுதி. அதை நம்பி பல பேர் சோறு போட்டாங்க. அரிசி, பருப்பு, சீனி, காய்கறி எல்லாம் வேற தந்தாங்க. அவங்களும் நல்லா வயிறு முட்டை தின்னுபிட்டு தும்மு தும்முன்னு திமுசு கட்ட மாதிரி திரிஞ்சாங்க. எல்லார் வீட்லயும் கூப்பிட்டு கூப்பிட்டு சோறு போட்டாங்க. சொர்க்கத்துக்கு போகணும்ல. ஆனா ஒரே ஒரு வீட்டுல மட்டும் போடவே இல்லை. அதுல எல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கையும் இல்ல, விடல. அதுல ஒரு அந்தணரு அந்த வீட்டுல போய் நின்னாரு. அவங்க அடுத்த நாள் வர சொன்னாங்க. இவரும் விடல. அடுத்த நாளும் மறக்காம போய் நின்னாரு. அதுக்கு அடுத்த நாள் வர சொன்னாங்க. இவரும் அதுக்கு அடுத்த நாள் போய் நின்னாரு. அன்னைக்கு அங்க அப்பத்தான் சுடுசோறு ஆக்கி சொலகுல கொட்டி வச்சிருந்தாங்க. முருங்கை குழம்ப வேற தளதளன்னு கொதிக்க வச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அவருக்கு சாப்பாடு போட அவங்களுக்கு இஷ்டமே இல்ல. அவரை பார்த்த உடனே ஒரு நாடகம் போட்டாங்க. அந்தனருக்கு கேட்கறது மாதிரி அவன் காட்டு கத்தா கத்துனான். ஏ அன்னக்காவடி சிரிக்கி மவளே, சோம்பேறிகளுக்கெல்லாம் சோறு போடாத சோறு போடாத அப்படின்னு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன். என்னோட பேச்ச மீறி இன்னைக்கு ஏன் 10 அந்தனருக்கு சோறு போட்ட? போட்டு அடி அடின்னு அடிச்சான். அவளும் கேவி கேவி அழுதுகிட்டே சொன்னா, ஏங்க என்ன போட்டு இப்படி அடிக்கிறீங்க? 10 அந்தனருக்கு சோறு போட்டா புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்குமுங்க. கேட்ட உடனே இன்னும் 4 சாத்து சாத்தனா, ஏண்டி அந்தனருக்கெல்லாம் வடிச்சு கொட்ட, இது என்ன அன்னக்காவடி சத்திரமா? அதுக்கு ஏன் வீட்டு சொத்து தான் கிடைச்சதா? இத கேட்ட அந்தனரு அந்த வீட்டோட வாசலில பார்த்தாரு. 10 பேரு சாப்பிட்டு போட்ட இலை எதுவும் அங்கிட்டு தெரியல. சரி, சாப்பாடு தர இஷ்டம் இல்ல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சோகமா திரும்பி போயிட்டாரு. அவரு போன உடனே 2 பேரும் குசி ஆயிட்டாங்க. சுடுசோரை எடுத்து நடு வீட்டுல வச்சுட்டாங்க. முருங்கக்காய் குழம்பையும் வச்சுட்டாங்க. வாழை இலைய போட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டே அவன் சொன்னான், எப்படி நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிச்சனா? சாப்பிட்டுக்கிட்டே இவளும் பல்ல இழிச்சுக்கிட்டே சொன்னா, எப்படி நானும் அழுகிறது மாதிரி அழுதனா? 2 பேருக்கும் ஒரே சிரிப்பாணி. உடனே வாசல்ல இருந்து கையில இலையோடைய துள்ளி குதிச்சு ஓடி வந்து சவடால சாப்பிட உக்காந்துகிட்டே சொன்னாராம் அந்த அந்தனரு, எப்படி நானும் போறது மாதிரி போயிட்டு திரும்பி வந்துட்டேனா? ஒரு நாடகத்தின் நீட்சி இன்னொரு நாடகமாகத்தான் இருக்கும். இயலாதவனுக்கு இருப்பதை கொடுப்பதே இயல்பானது.